ஒரு அழகான கிராமம், ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு அழகான கிராமம். ஆனால் அந்த கிராமத்துல ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒரு குடிசை. அந்த குடிசையில சூரிய ஒளி அப்படியே உள்ள வந்து விழும். கீற்று எல்லாமே ரொம்ப நாளா பெய்யப்பட்ட கீற்று மழை பெய்தால் ஒழுகும். அந்த இடத்துல வாழக்கூடிய ஒரு இரண்டே ரெண்டு உயிரினம், ஒன்று ஒரு 1.5 வயதுடைய ஒரு பெண் குழந்தை, இன்னொன்று அதனுடைய தாய், அபலையான ஒரு தாய். வறுமையை பார்த்தா அவங்களோட உடையையும் அவங்களுடைய தோற்றத்தை பார்த்தாவே சொல்லிடலாம், அவ்வளவு கொடுமையான வறுமையில் இருக்கக்கூடாது, உணவுக்கே சிக்கல் அப்படின்ற ஒரு நிலைமை. அப்படி இருக்கக்கூடிய அந்த வீட்டுல தலைவன் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது தலைவன் போனான். தன் குடும்பத்துக்கு சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு தேசம் தாண்டி போனான். போனான் வரல. இந்த தலைவியும் அவனை எதிர்பார்த்து காத்திருந்தா அவன் வந்து சேரல. இவ ஏதோ ஒரு வேலையை செய்துக்கிட்டு தன் மகளை இடுப்புல வைத்துக்கிட்டு கழனி காட்டுக்கு போய் வேலை செய்துக்கிட்டு ஏதோ கிடைக்கக்கூடியதை வச்சு கஞ்சி சாப்பிட்டுட்டு இருக்கா. அந்த குழந்தைக்கு காய்ச்சல் வந்துருச்சு. கிட்டத்தட்ட 2 நாள் 3 நாள் தொடர்ச்சியா இருந்துட்டே இருக்கு. கண்கள் மூடிடுச்சு, கண்களே திறக்கல குழந்தை. இவளுக்கு பயம் வந்துருச்சு. இவளுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆதரவு அந்த குழந்தை மட்டும்தான். பயம் வந்துருச்சு. தன்னுடைய உள்ளூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வைத்தியரை இப்போ அணுகிறா. அவங்க மருந்து கொடுக்குறாங்க. அந்த மருந்து எடுத்து குழந்தைக்கு கொடுக்குறா. எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. இவளுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அவ சாப்பிட்டே பல நாட்கள் ஆகுது. அந்த குழந்தைக்கு எப்படி அவளால உணவு கொடுக்க முடியும்னு ஒரு கேள்வி உருவாகுது. இவ ஓடுறா, பக்கத்து கிராமத்துல இருந்து போயிட்டு மருத்துவர்கிட்ட இருந்து மருந்து வாங்கிட்டு வந்து அந்த குழந்தைக்கு கொடுக்குறா. கண்கள் திறக்கவே இல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியாம கடவுள்கிட்டயாச்சும் வேண்டிக்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போய் வேண்டிக்கிட்டு வரா. இரவு நேரம் அந்த குழந்தை வீட்டுல தனியா இருக்கு. இவ வந்துட்டே இருக்கா. அந்த வீட்டிலிருந்து ஒரு உருவம், கருப்பான ஒரு உருவம், முகம் தெரியாத அந்த உருவம், கருத்து போன முகத்தோட இருக்கக்கூடிய அந்த உருவம் அந்த குழந்தைய அப்படியே தூக்கிட்டு போகுது. இவளுக்கு அதிர்ச்சி. என் வீட்டுல வந்து என் பிள்ளைய தூக்கிட்டு போய், அது உடம்பு சரியில்லாம இருக்கே, யார் அது யார் அதுன்னு கத்திட்டு ஓடுறா. அதுக்குள்ளார அந்த உருவம் போய் மறைஞ்சிருச்சு. இவ வீட்டுல போய் பாக்குற, ஒண்ணும் இல்லை, குழந்தை இல்லை. ஐயோ தலை கத்துறா, என் பிள்ளை அதான் உடம்பு சரியில்லாம இருந்துச்சு சாமி விட்டு போனே அப்படின்னு சொல்லி கத்தி அழுதுகிட்டு ஓடுறா. அந்த உருவம் போன திசையை நோக்கி. ஒரு முச்சந்து, ஒரு 3 வழியிலும் பாதை பிரிந்து பிரிந்து இருக்கு. எங்க போறதுன்னு தெரியல. போய் நின்னுக்கிட்டு கத்திட்டு இருக்கும்போது ஒரு வயதான ஒரு மூதாட்டி அப்படியே தலைவிரி கோலமா கோலை ஊண்டிக்கிட்டு மெதுவா நடந்து வந்துட்டு இருக்கா. இவ பாக்குற, அம்மா என் பிள்ளைய ஒருத்தன் யாரோ தூக்கிட்டு போனான், முகம் தெரியாதவன், முகம் கருத்து இருந்தது, உடல் ஃபுல்லா கருப்பு துணியை போர்த்திக்கிட்டு ஓடி வந்தான்.
என் பிள்ளையை எடுத்துட்டு போயிட்டான், பாத்தீங்களா சாமி, சொல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி கிட்ட கேட்கிறா. அந்த பாட்டி சொல்றா, அந்த பாட்டி ஒரு அனாதை, பிறந்ததுலேருந்தே தாய் பாசம்னாவே என்னன்னு தெரியாது அந்த பாட்டிக்கு. அந்த பாட்டி சொல்றா, ஒரு டிமாண்ட் வைக்கிறா, நான் பார்த்தேன், ஆனா எனக்கு ஒரு ஆசை, நான் பிறந்ததுலேருந்தே ஒரு அனாதையாக மட்டும்தான் இருந்துட்டு இருந்தேன், எனக்கு தாய் பாசம்னா என்னன்னு தெரியாது, எனக்கு ஒரு ஆசை, உன் மடியில என்னை குழந்தையாக நினைத்து என்னை படுக்க வச்சு நீ ஒரு தாலாட்டு பாட, நான் போயிட்டு உனக்கு காட்டிடுறேன், யமன் போன அந்த குழந்தையை எடுத்துட்டு போனவன் திசையை காட்டிடுறேன் அப்படின்னு சொல்றான். சரி, இவ வேற வழி இல்லையே, சரி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அந்த கிழவியை மடியில படுக்க வச்சுட்டு தாலாட்டு பாடுறான். ஆறாரோ ஆறிராரோ ஆறடிச்சு நீ எழுத அடிச்சார சொல்லியரு மாமங்கார வந்தானோ மல்லிகை சென்றாலேன்னு அழுதுகிட்டே பாடிட்டு இருக்கான். அந்த கிழவிக்கு வந்து அப்படியே அவ தேம்பி தேம்பி அழுறா. ஓ, ஒரு அம்மாவினுடைய மடி இப்படிதான் இருக்குமா, ஒரு அம்மாவினுடைய பாசம் இப்படிதான் இருக்குமான்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுதுகிட்டு, போதும் தாயி, இனிமேல் நீ அழாத, நீ பாடாத, எனக்கு இதே இந்த ஜென்மத்தினுடைய முழுமையான ஒரு இதை நான் அனுபவிச்சிட்டேன், அம்மா பாசம்னாவே என்னன்னு தெரியாது, நான் உங்ககிட்ட அந்த பாசத்தை பார்த்துட்டேன், எனக்கு போதும் நிறுத்திக்கோன்னு சொல்லிட்டு நிறுத்த சொல்லிட்டு தான் இந்த வழியில தான் போனான் அப்படின்னு சொல்லி காட்டின உடனே இவ வேகமா ஓடுறான். ஓடிட்டே இருக்கா. டப்புன்னு பார்த்தா அங்க ஒரு முள் புதர், காய்ந்து போன ஒரு முள் புதர், வெறும் முள்களா மட்டும்தான் இருக்கு, வழியே இல்லை. இவ எங்க போறதுன்னு தெரியாம தத்தி நிற்கும் போது அந்த முள் செடி பேச ஆரம்பிக்குது. நீ உன்னுடைய பிள்ளையை தேடி தானே வந்திருக்க? ஆமா, என் பிள்ளையை தேடி தான் வந்திருக்கேன். நான் பார்த்தேன், உன் பிள்ளைய ஒருத்தன் கொண்டு போனான், அவன் எப்படி இருந்தான் தெரியுமா? முகம் தெரியாத ஒருவன், உடல் முழுதும் கருப்பாக போர்வை போர்த்தி இருந்தான், ஆமா தானே அப்படின்னு சொல்லி கேக்குது. ஆமா ஆமா சொல்லு. சரி நான் சொல்றேன், நான் இதுவரை எப்போதுமே பூத்து குலுங்கந்தே இல்லை. எனக்கு ஒரு பெரிய சாபம் இருக்கு. அந்த சாபம் என்னடான்னா, யாராவது என்னை கட்டி அணைத்தால் நான் பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருவேன். யாருமே இதுவரை முன் வந்ததில்லை. நீ செய், உன் குழந்தை போன திசையை நான் சொல்றேன். உடனே இவன் யோசிக்கவே இல்லை. டப்புன்னு போயிட்டு அந்த முள் புதரை கட்டி அணைக்கிறா. உடலெல்லாம் கிழித்து ரத்தமாக அப்படியே கொட்டுது. அந்த ரத்த துளிகள் பட்டு அந்த முள்கள் எல்லாமே பூக்களா மாறுது. அப்படியே தென்றல் வீசுது அழகா. அந்த செடி, அப்பா எனக்கு சாப விமோசனம் கிடைச்சிருச்சு, ரொம்ப மகிழ்ச்சி, சாப விமோசனம் கிடைச்சிருச்சு. இப்ப நீ என்ன செய், இந்த திசையை நோக்கி போ, அங்க ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துக்கிட்ட கேட்டா சொல்லுன்னு சொல்றான். இவ ஊர்றா, குளம் இருக்கு, வறண்டு போன குளம், மழையே பார்க்காத ஒரு குளம், காய்ந்து போயிட்டு அப்படியே இருக்கு. அதை பார்த்த உடனே குளத்துக்கிட்ட கேட்கிறா, குளமே அங்க முல்லை பார்த்தேன், இதுக்கு முன்னாடி பாட்டியை பார்த்தேன், அவங்க எல்லாம் உன்னை தான் வழிகாட்டினாங்க, என் பிள்ளை எங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த குளம் சொல்லுது, நான் மழையே பார்த்ததில்லை, என்கிட்ட தண்ணியே வந்ததில்லைம்மா, எனக்கு ஒரு சாபம் இருக்கு, உன்னுடைய ரெண்டு கண்களையும் கொடு, அந்த கண்களை இந்த குளத்தில் விழுந்துச்சுன்னா தண்ணி ஊற்றெடுக்கும், நான் வந்து புனிதமாவேன் அப்படின்னு சொல்லுது. இவ யோசிக்கல, அல்றா, கண்கள் ரெண்டும் கலண்டு அந்த குளத்துல விழுது. அந்த குளமே நிறைந்து வழிஞ்சிருச்சு, அலைகள்லாம் அடிக்குது. ஒரு அலை வந்து இந்த தாயை தூக்கிட்டு போயிட்டு அக்கறையில விடுது. தாயே நீ இதே வழியில் போ, ஒரு பாட்டி உட்கார்ந்துருப்பா, ஒரு பெரிய வனத்திற்கு காவலா, தோட்டத்திற்கு காவலா, அந்த இடத்துல நீ போயேன், உன்னுடைய குழந்தையை பற்றி ரகசியத்தை அவ சொல்லுவான்னு சொன்னோன்னே இவ வேகமா போறா. அங்க தாய் இருக்கா, கண் தெரியல, தட்டு தடுமாறி அப்படியே மெதுவா போயிட்டு அப்படியே அந்த பாட்டி இவளை எதிர்பார்த்துட்டு இருக்கா. பாட்டி கேட்கிறா, என்ன வந்துட்டியா, வெரி குட், நீ வருவன்னு எதிர்பார்த்தேன், வா. அம்மா என் பிள்ளை எங்கம்மா அப்படின்னு இவ கேட்கும்போது, உன் பிள்ளையா, உன் பிள்ளையை கொண்டு போறதுக்கு தான் யமன் வந்தான், இன்னும் இங்க வரல. ஆனா உனக்கு ஒரு செய்தி சொல்றேன், இந்த தோட்டத்துல இந்த உலகத்தில் எத்தனை உயிர்கள் இருக்கோ அத்தனை உயிர்களினுடைய செடி இங்க இருக்கு, உன்னுடைய பிள்ளையினுடைய செடியும் இங்க இருக்கு, நீ கண்டுபிடிக்கும் முடிச்சா கண்டுபிடிச்சிட்டு அந்த செடியை பாதுகாத்துக்கோ, உன் குழந்தை கிடைச்சிருவாங்க. உனக்கு தான் கண்ணு தெரியாது, எப்படி நீ போய் பாதுகாக்க போற அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை நான் கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொரு செடியா தேவி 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 பூரா ஒரு செடி கிட்ட மட்டும் இதயம் துடிச்சிட்டு இருக்கு. ஒரு தாயினுடைய, ஒரு குழந்தையினுடைய இதய துடிப்பை ஒரு தாயால் உணர முடியும். அது ஒரு செடி பிடிச்சு துடிச்சிட்டு இருக்கு. டப்புன்னு அந்த செடியினுடைய வேரை பிடிச்சுக்கிறான். குழந்தையை கொண்டு போக போன அந்த யமன் வரான். இப்போ குழந்தையை எடுத்துக்கிட்டு, உயிர் இல்லாத ஒரு பிண்டத்தை எடுத்துக்கிட்டு அந்த யமன் வரான். வந்துட்டு அந்த செடியை கிட்ட வந்து அந்த செடியை பிடுங்கணும். பிடுங்கினா தானே உயிர் போகும். பிடுங்குறான், வரவே இல்லை. என்ன எவ்வளவோ முயற்சி செய்யறான், அழுறான். அவனுடைய கடமை எது? அந்த செடியை பிடுங்க உயிர் எடுக்கிறது தான் அவனுடைய கடமை. அழுதுகிட்டே பிடுங்குறான், முடியல. அப்புறம் என்னன்னு பார்த்தா அந்த தாய் அழுதுகிட்டே தன்னுடைய இரண்டு கைகளால அந்த வேரை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு அப்படியே நிக்கிறான். அவனால முடியல, அவன் வலுவெல்லாம் போயிடுச்சு. அந்த நேரத்துல அவனுடைய முகம் வெளிச்சம் பெறுது. தாயே என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுறான். அந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய எல்லா செடிகளும் அம்மா அம்மா அப்படின்ற ஒரு ஓசையை எழுப்புது. அவளுடைய குழந்தை அவ கை கிடைச்சது. இது வந்து ஒரு பூர்வகுடி கதை.